இங்க பாருங்க, தூக்கவே முடியல.
150 வருஷம் முன்னாடி உள்ளது.
60 தான்.
150 வருஷம் முன்னாடி.
150 வருஷம் பழமையான ஃபேனா. விருச்சிக மரம், இதெல்லாம் வீட்டுல வச்சா ரொம்ப நல்லதுன்னுவாங்க. நல்ல கட்டில்ல விநாயகர் வந்து ஜாலியா படுத்துட்டு இருக்க மாதிரி இருப்பாரு. சோ இது பாத்தீங்கன்னா பித்தளையிலயும் நம்ம தாத்தா எல்லாம் போட்டிருப்பாங்களா அந்த காலத்து வாட்ச். இந்த காயின்லாம் பாருங்களேன், 1818ல வந்து ரிலீஸ் பண்ண காயின். இது வந்து ஞாயிற்றுக்கிழமை சந்தை மட்டும் கிடையாது, இது வந்து ஏழைகளின் சந்தைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா
ஓடுதுன்னா ஓடுன்னு சொல்லி, ஓடாதுன்னா ஓடாது சொல்லி தான் கொடுப்போம். யாரையும் ஏமாத்தி வியாபாரம் பார்க்க மாட்டோம் நாங்கள்.
சரி, ஸோ அந்த காலத்துல இந்த மாதிரி தண்டை தான் யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பாக்ஸே ஓப்பன் பண்ணவே இல்லை, வெறும் 600 ருபீஸ் தான். இதெல்லாம் 100 ரூபாய்க்கு தாராளமா வாங்கலாங்க. சென்னையில நம்ம பல்லாவரம் மார்க்கெட் வெள்ளிக்கிழமை போடுவாங்க இல்லையா, ஸோ அதே மாதிரி தான் மதுரையில ஞாயிற்றுக்கிழமை இந்த சந்தை போடுறாங்க. எல்லாமே இருக்கு. ஹலோ மக்களே, welcome to channel Madurai to Madras. நான் உங்க கௌசல்யா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம மதுரையில இருக்கிற ஞாயிற்றுக்கிழமை சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இங்க கிடைக்காத பொருளே இல்லைன்னு சொல்லலாம். எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் பொருளும் சரி, பழைய யூஸ் பண்ண ஆன்டிக் பொருட்களும் சரி, எல்லாமே பாத்தீங்கன்னா இங்க அவைலபிளா இருக்கு. இதோட பிரைஸ்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே சீப் அண்ட் பெஸ்டா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ஒரு 150 200 கடைகள் வந்து சின்ன சின்னதா வச்சிருக்காங்க. எல்லா பொருளுமே இருக்குங்க. வாங்க டைரக்டா வீடியோல போய் பார்க்கலாம். அண்ணா வணக்கம்ண்ணா, உங்க பேர் என்னண்ணா?
ஆமாம் ஆமாம். என் பேர் பொன்ராஜ். பொன்ராஜ்.
பொன்ராஜ் அண்ணா. சரி, நம்ம கடையில என்னென்ன பொருட்கள்லாம் இருக்குங்கண்ணா?
எல்லா ஐட்டமும் செண்டு ஐட்டம், பேரிச்சம்பழம், இந்த கலைப்பொருள் ஐட்டம், சிலை ஐட்டம், இந்த சாய்ஸ் ஐட்டம், பழைய ஷூ, ஃபேனு, பழைய ஃபேன் ஐட்டம், இந்த மாதிரி எல்லா ஐட்டம் பழசுலேருந்து புதுசு வரைக்கும் எல்லாம் கிடைக்கும். எல்லாம் கிடைக்கும்.
எல்லாமே இருக்கு. சரிங்கண்ணா, இதெல்லாம் எவ்வளோ ரேட் வருங்கண்ணா?
அது 1000 ரூபா அந்த ஃபஸ்ட்டு மாட்டு வண்டி. அது வந்து 600 ரூபா.
600 ரூபா.
600 ரூபா.
இதெல்லாம் பித்தளை தான்.
பித்தளை பழைய காலத்து. அது வந்து ஜோடி 1400 ரூபா.
இதெல்லாம் ஷோரூம்ல எவ்வளோ இருக்கும்ண்ணா?
ஷோரூம்னா 2000 ரூபா வரும். 2000 ரூபா.
2000 ரூபாய் வரும். கண்டிப்பா பாத்தீங்கன்னா ஷோரூமை விட இங்க 500 ரூபாய் கம்மியாவே வாங்கலாம். நல்ல குவாலிட்டியா இருக்கு, நல்ல வெயிட்டாவும் இருக்கு பாருங்க.
வெக்க பண்ணாங்க கூட சீலிங் பண்ணுங்க, சீலிங் பண்ணுங்க.
சிங்கம் 1400. நம்ம கிட்ட நிறைய ஐட்டம்ஸ் இருக்குண்ணா.
ஆமாம்,
இது இப்ப இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பீஸ் ரேட்டா இல்ல வெயிட் ரேட்டா?
Piece rate. Piece ரேட்.
Piece rate தான் எல்லாமே. ஓகேண்ணா. இப்ப இந்த மரம் மாதிரிலாம் இருக்கு, இதெல்லாம் விளக்கு மாதிரி வைக்கிறதா?
அதெல்லாம் விளக்கு ஆமாம்.
அப்படி விளக்கு விருச்சிக மரம்.
விருசக மரம் அது வந்து 1500 ரூபா வரும். ஆமாம், 1500 ரூபா வரும்.
ஓகே, 1500.
500.
இங்க பாருங்களேன், இதெல்லாம் அப்படியே ஆன்டிக், ரொம்ப சூப்பரா இருக்கு. 1500 ரூபாவாம். விருச்சிக மரம், இதெல்லாம் வீட்டுல வச்சா ரொம்ப நல்லதுன்னுவாங்க. இங்க பாருங்களேன், விநாயகர் வந்து ஹாயா ஜாலியா அப்படி படுத்துட்டு இருக்க மாதிரி இருக்காரு.
3000 ரூபா வரும்.
நல்ல கட்டில்ல.
3000 ரூபா வரும்.
இதோட ரேட்லாம் பாத்தீங்கன்னா 3000 ருபீஸ். நீங்க ஒரு ஆன்டிக் கலெக்ஷன் வந்து கலெக்ட் பண்ற பர்சனா இருந்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம ஞாயிற்றுக்கிழமை சந்தைக்கு வந்தீங்கன்னா போதும். எல்லாமே பாத்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்டா வந்து வாங்கலாம். இப்போ நல்ல வெயிட்டா இருக்கு. இந்த மாதிரி பீஸ்லாம் நம்ம ஷோரூம் போனா கூட கிடைக்காது. ரேர் பீஸு. நல்ல கட்டில்ல விநாயகர் வந்து ஜாலியா படுத்துட்டு இருக்க மாதிரி இருப்பாரு. அது மட்டும் இல்லாம குட்டி குட்டி விக்கிரகங்கள்லாம் இருக்கு, நம்ம வீட்லயே வச்சு பூஜை பண்ற மாதிரி. வராகி அம்மன்லாம் இப்ப நிறைய பேர் வீட்லயே வச்சு பூஜை பண்றாங்க.
70 ரூபா.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா 1000 ருபீஸ். இப்ப நம்ம கை கடக்கமா இருக்கிறனால இதெல்லாம் வீட்டுல வச்சு பூஜை பண்ணலாம். இங்க பாருங்க, இந்த கோமாதாலாம் ரொம்ப அழகா இருக்காங்க.
70 ரூபா. 70 ரூபா.
இதுல வந்து விநாயகர் வச்ச மாதிரி இருக்கு. இது பிளைனா இருக்கு இந்த கோமாதாலாம். இது 1000 ரூபாய், இது 1500 ரூபாய். நம்ம வந்து நிறைய இடத்துல கோமாதா பார்த்திருப்போம், இல்ல வெறும் கிருஷ்ணரை வந்து பார்த்திருப்போம்.
மூடி தான். சரி, மூடி வாங்கிக்கலாம்.
கோமாதா தனித்தனியா தான் பார்த்திருப்போம்.
ஒரு 10 ரூபா வேற நோட்டு.
ஸோ இங்க பாருங்களேன், ரெண்டுமே சேர்ந்து இருக்க மாதிரி இருக்கு.
இல்லை,
ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப ரேரு. இது 3000 ரூபாய்னா, இதெல்லாம் பாத்தீங்கன்னா 3000 ரூபாய் தான்.
3000 ரூபா
நல்ல வெயிட்டா இருக்குங்க. ஷோரூம்லாம் போனீங்கன்னா இதெல்லாம் 5000க்கு மேலதான் இருக்கும். ஸோ இங்க பாத்தீங்கன்னா நல்லா வெயிட் ப்ரைஸ் கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து 3000 போது ரொம்பவே கம்மியான ப்ரைஸ் தாங்க.
போடுமே.
இந்த மாதிரி ரேர் பீஸ்லாம் எங்கேயும் கிடைக்காது.
150 ரூபா வரும்.
இங்க பாருங்களேன், லிங்கத்துல அப்படியே நாகர் இருக்கிற மாதிரி செட் இது அப்படியே. இதோட பீஸ்லாம் பாத்தீங்கன்னா 3000 தான்.
3000.
இந்த மாதிரி பெரிய பெரிய கலெக்ஷன்ஸா இருந்துச்சுன்னா இதெல்லாம் பாத்தீங்கன்னா 3000 ருபீஸ். நல்ல வெயிட்டுங்க. இந்த மாதிரி மெட்டல்ஸ் மட்டும் இல்லாம டாய்ஸ், பழைய டாய்ஸ், இந்த மாதிரி குத்து விளக்கு, பழைய காலத்துல இருக்கிற செம்பு, படி, உலக்கு, இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
இதெல்லாம் வந்து ஃபேனு
அங்க பாருங்களேன், மாட்டு வண்டி எல்லாம் இருக்கு. இதெல்லாம் பாருங்களேன், 2000 ரூபாய், 2500 ரூபாய், இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு.
1000 ரூபா.
இதெல்லாம் 1000 ரூபாய் தானா? இங்க பாருங்க, இன்னைக்கு ஒரு பிளாஸ்டிக்ல இல்ல உட்ல வாங்குறதே அவ்வளோ ரேட் வந்துருது. ஸோ இது பாத்தீங்கன்னா பித்தளையிலயும் 1000 ரூபாய் தான் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, நல்ல யூனிக் கலெக்ஷன், வீல்லாம் ஒர்க் ஆகுது. பித்தளை ஐட்டம் எல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா?
ம் ம்
வேற என்னென்ன கலெக்ஷன்ஸ் நம்ம கடையில இருக்குன்னா?
இந்த ஃபேன் இருக்குல்ல, இது வந்து 100 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது.
100 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ஃபேன் கிலோ.
100 வருஷத்துக்கு முன்னாடி. இதோட வெயிட் வந்து 50 கிலோ, ரெக்கையும் சேர்த்து 50 கிலோ வரும்.
ஓ,
3500 ரூபா. தூக்கி பாருங்க, தூக்கி பாருங்க, உள்ள வாங்க, தூக்கி பாருங்க.
தூக்க முடியும்.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
இங்க பாருங்க, இதெல்லாம் 100 வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிக்கப்பட்ட ஃபேனா. இது வெயிட் மட்டும் 50 கிலோ இருக்குங்க. தூக்கவே முடியல, பயங்கர வெயிட்டா இருக்கு. 100 வருஷம் பழமையான ஃபேனு. இந்த மாதிரி எல்லாம் கலெக்ஷன்ஸ் கலெக்ட் பண்றீங்கன்னா கண்டிப்பா இந்த மார்க்கெட்டுக்கு நம்ம அண்ணா கடைக்கு வந்து கேட்டு பாருங்க. எப்பவுமே அவைலபிளா இருக்குமோ? பயங்கர வெயிட்டா இருக்குண்ணா
இதுவுமே அதுவுமே 60 கிலோ வெயிட் வரும்.
இது.
ஆ தூக்குங்க தூக்குங்க,
இங்க பாருங்க, 60 கிலோ வெயிட்டா தூக்க முடியும்.
தூக்கிடுங்க, தூக்கி பாருங்க, தூக்கு, ரெண்டு எடுத்துக்க, ரெண்டு எடுத்துக்க, கால் கையில் எடுத்துக்காங்க.
இது என்னதுன்னா ஃபேன் தானா?
அது ஃபேனு தான். இதெல்லாம்
இவ்வளோ பெரிய ஃபேன் செவரு தாங்குமாண்ணா?
150 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. 150 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது.
இங்க பாருங்க, தூக்கவே முடியல. 60 கிலோ வெயிட்டா.
150 வருஷத்துக்கு முன்னாடி.
150 வருஷம் பழமையான ஃபேனா. இப்பெல்லாம் நம்மளோட சீலிங்லாம் அதெல்லாம் தாங்குமா என்னன்னு தெரியல. அவ்வளோ வெயிட்டா இருக்கு.
அதான்
இப்போ இந்த மாதிரி பழைய ஃபேன்லாம் வைக்கிறீங்களா? இப்போ இந்த மாதிரி ஃபேன்லாம் யார் வாங்குவா?
பழைய காலத்துல உள்ளது வீடுகள் போடுறாங்கல்ல, கலைப்பொருள் வேணும் அப்படின்னு விரும்புகிறவங்க பழைய காலத்துல உள்ளது வாங்கிட்டு போவாங்க.
ஆ ஆ அந்த மாதிரி.
வேற இந்த காரைக்குடி இந்த மாதிரி இடத்துல இருந்து வெளியே வந்து அது தேவையில்ல வாங்கிக்கிறாங்க.
ஓகேண்ணா, ஓகே. இதெல்லாம் நீங்க எங்க இருந்து வாங்கியிருக்கீங்க?
இதெல்லாம் ஒவ்வொரு ஆஃபீஸு, கடை, வீடு, பழைய காலத்து வீடுகள்லாம் வந்து இடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி வீடுகளில் கடைகளில் பழைய கட்டடத்தில் இடிக்கும் போது அதெல்லாம் வேஸ்ட் ஆகிடும்.
ஆ ஆ அந்த மாதிரி.
அந்த மாதிரி
ம். இப்போ இதெல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்கு.
எல்லாம் ஒர்க்கிங் செக் பண்ணி கொடுத்துருவோம். எல்லாம் மோட்டர் எடுத்து எதுனாலும் செக் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா. இப்போ எல்லாமே இது பார்த்தீங்கன்னா செக் பண்ணி நம்ம கொடுத்துருவாங்களாம். எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்கு. இதோட ரேட்லாம் எவ்வளோண்ணா வரும்?
3500 வரும்.
3500.
3500.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னால் தூக்கிட்டு பேச முடியல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3500 ரூபாய். நல்ல வெயிட்டுங்க. எல்லாமே ஒரிஜினல். அந்த காலத்துல இருக்கிறதுனால நல்ல ஆன்டிக் கலெக்ஷன்ஸ் தேவைப்படுது. ஒரு நல்ல ஃபேனா வாங்கணும், அந்த காலத்து ஃபேனா வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம அண்ணா கடையில இருக்கு, வாங்கலாம்.
தானே கட்டப்பட்டு இல்லையா? இந்த ஷூலாம் வந்து ஜோடி 100 ரூபா தான்.
ஜோடி 100 ரூபாய் ஷூஸ்.
ஆமாம், ஷூவில் கம்பெனி பிராண்ட்.
ஓகேண்ணா, ஓகே. பிராண்டட் ஷூஸ்லாம் 100 ரூபா.
ஆமாம், 100 ரூபா.
வெயில் காலத்துக்கு கண்டிப்பாக நம்மளுக்குலாம் தேவைப்படும். ஸோ ஷோரூம்ல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா 2000 3000 வரும். இங்கே பார்த்தீங்கன்னா வெறும் 1200 ரூபாய் தான் தாராளமாக. சரிங்க, அது வந்து பிராண்டடு பில்லோட கொடுத்துட்றாங்க. ஓகே, நிறைய பேண்ட்டு, கைலி, இந்த குழந்தைங்களோட டாய்ஸ் இதெல்லாமே விற்கிறாங்க. ஸோ எல்லாமே நல்ல நல்ல கலெக்ஷன்ஸாக இருக்கு.
சென்ட்டுலாம் ஃபாரின் சென்ட்டு 100 ரூபா தான். Singapore cent
Singapore cent கூட அண்ணா சேல் பண்றாங்க.
100 ரூபா தான்.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டப்பா 100 ரூபாய் தான். ஓகே, அந்த டேப் ரெக்கார்ட்லாம் நம்மளோட தானே?
அது பழைய காலத்துக்குள்ள, அதெல்லாம் 100 வருஷம் முன்னாடி 100.
100 வருஷத்துக்கு முன்னாடியான
ஆமாம், அது வந்து 2000 ரூபா வரும்.
2000.
அதாவது அந்த வாழ்வு செட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பழைய காலத்து செட்டு மரம்.
ஆமாண்ணா. வானொலி
அது வாழ்வு ரேடியா.
வால் ரேடியால இப்போ எவ்வளோ சொன்னீங்க?
ஆ 3000 ரூபா.
3000. ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கா?
ஒர்க்கிங் எல்லாம்
ஓ, அப்ப இங்க என்னது வாங்கினாலுமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்கும்.
ஒர்க்கிங் செக் பண்ணியே கொடுத்துருவோம்.
ஓ, ஓகேண்ணா.
செக் பண்ணியே கொடுத்துருவோம். இல்லைன்னா செக் சரியில்லைன்னா நம்ம சொல்லிடுவோம், இதான் கண்டிஷனு, ஒர்க்கிங் இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருவோம்.
ம், ஓகே. நம்ம ஷாப் வந்து சண்டே எப்போ வந்தாலும் இந்த இடத்துல இருக்கும்.
சண்டே மட்டும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான். ஞாயிற்றுக்கிழமை
ஓகேண்ணா, ஓகே. உங்க நம்பர் சொல்லிருங்க, நான் கான்டாக்ட் பண்ணேன்.
நான் சொல்கிறேன். 93 61 84 96 88.
ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஆன்டிக் கலெக்ஷன்ஸ் எது தேவைப்பட்டாலும் அண்ணன் நம்பர் கால் பண்ணுங்க, எப்போனாலும் அவைலபிளா இருப்பாங்க. ரொம்ப நன்றிண்ணா.
ஆ ஆ.
ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்கு. யூஸ்டும் இல்லை நியூ கலெக்ஷன்ஸ் கூட இங்கே அவைலபிளா இருக்கு. நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ற எல்லா திங்ஸுமே இருக்கு. அக்கா, நிறைய கடைகள் மதுரையில இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு ஏன் வந்து நம்ம இந்த மார்க்கெட்ல வந்து வாங்குறீங்க ஞாயிற்றுக்கிழமை சந்தையில?
இது கொஞ்சம் நம்ம பொருள் பார்த்து எடுத்தோம்னா நல்லா இருக்குது. அதனால வந்து பார்த்து எடுக்கிறோம் நாங்கள்.
சரி,
ஆமாம், பொருளை வந்து நம்ம கொஞ்சம் பார்த்து எடுத்தோம்னா நல்ல பொருளாக கிடைக்குது.
ரேட் எல்லாம் எப்படி?
ரேட் பரவாயில்ல, கம்மியாக தான் சொல்கிறாங்க. நம்ம அந்த பொருளை வெளியே எடுத்தோம்னு சொன்னால் கூட தான் இருக்குது.
ம்,
அதுலேருந்து ஒரு 4 மடங்குல 3 மடங்கு நமக்கு கம்மியாக கிடைக்குது.
இங்க கம்மியா கிடைக்குது.
கம்மியாக கிடைக்குது, நல்லா தான் இருக்குது.
குவாலிட்டி எல்லாம் எப்படி? நல்லா இருக்கு.
ஏதாவது ஒரு பொருள் மிஸ் ஆகும், மற்றபடி மற்ற எல்லாமே நல்லா தான் இருக்குது.
சரி, இங்க யூஸ்டு இருக்குதா இல்ல புதுசு இருக்கா இல்ல பழசு யூஸ் பண்ண?
புதுசு பழசு ரெண்டுமே இருக்கு.
ரெண்டுமே இருக்கு.
முடிஞ்ச அளவுக்கு புதுசை தேடி பார்த்து எடுத்துட்டு போறோம். நல்லாவும் இருக்கு பொருள்.
சரிங்க. எத்தனை வருஷமா இந்த பக்கம் வந்து சரி வாங்கி
எனக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 வருஷமா வரேன்.
இங்க வந்து வாங்கிட்டு போறீங்க? உங்க ஏரியாக்கா?
Railway colony, Sudar Devi.
Railway colony. உங்க பேர்? சுடர் தேவி. சரி, ஓகேக்கா, ரொம்ப thanks.
Thank you, thank you.
என்ன வாங்கணும் இப்ப? ஸ்பூன் வாங்குறீங்களா? இங்க பாருங்களேன், காப்பரு, பித்தளை இது எல்லாமே இருக்கு. இப்போ காப்பர்ல எல்லாம் தண்ணி குடிக்கணும்னு சொல்றாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த வெயில் காலத்துல இந்த மாதிரி இதெல்லாம் ஆன்டிக்ல வாங்கி குடிச்சீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். அதெல்லாம் எவ்வளவு ரேட் வருங்க?
அது 800 ரூவா வரும். அது வந்து 600 ரூவா வரும்.
ம், சரி.
இது வந்து 400 ரூவா வரும். இது வந்து 300 ரூவா வரும். இது 100 ரூவா வரும். வாட்ச் எல்லாம் 150 ரூபா வரும்.
இங்க பாருங்களேன், இதெல்லாம் நம்ம தாத்தாலாம் போட்டிருப்பாங்களா அந்த காலத்து வாட்ச், ஆன்டிக் வாட்ச். இதெல்லாம் பாத்தீங்கன்னா 180 ரூபாய். அப்படியே புதுசுங்க எல்லாமே. சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. உங்க தாத்தா பாட்டி யாராவது இருந்தாங்கன்னா இந்த மாதிரி கிஃப்ட் பண்ணலாம் அவங்களுக்கு. இந்த எல்இடி பல்ப்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு பல்ப் வந்து 60 ரூபாவா. செக் பண்ணி கொடுத்துருவீங்களா எரியுதா இல்லையான்னு?
எரியும், நல்லா எரியும்.
சரிங்க.
எரியக்கூடிய பல்பு தான்.
புதுசு தான் இது எல்லாமே.
ஆ, புதுசு தான். மொத்தம் கொண்டு வா, வாங்கிடலாம்.
ஒருவேளை எரியல வீட்டுக்கு கொண்டு போய் எரியலைன்னா வாங்கிக்குவீங்க, மாத்தி தருவீங்க. சரி, ஓகேங்க.
ஆமாம், மொத்தம் 15 பெட்டி வாங்கியிருக்கோம்.
இதெல்லாம் கடையில வாங்கினா ஒரு பீஸ் எவ்வளவு வருங்கய்யா?
அது வந்து எப்படி பார்த்தாலும் 90 ரூபா வரும். 1 90 ரூபா வரும்.
ஒன்று 90 ரூபாய். நீங்க வந்து ரெண்டு 60 ரூபாய்க்கு தரீங்க.
ரெண்டு 60 ரூபாய் கொடுக்கும்.
ஓகே. இதெல்லாம் பாருங்களேன், ரெண்டு 60 ரூபாய். நம்ம வீட்டுக்கு போய் போட்டு பார்த்து ஒருவேளை ஒர்க் எல்லாமே கண்டிப்பா ஒர்க் ஆகுன்றாங்க. ஒருவேளை ஒர்க் ஆகலைன்னா வந்து மாத்தி கூட தரேன்னு சொல்றாங்க. அந்த கிளி கூண்டெல்லாம் எவ்வளோங்கய்யா?
மீன் கூண்டு 400 ரூபா.
400 ரூபாவா?
ஒரு கூடு 400 ரூபா. எல்லாம் சேர்ந்துருக்கு, செட்டாக இருக்குது.
எல்லாமே உள்ள இருக்கு.
ஆமாம், உள்ள பொம்மை பொம்மை எல்லாம் இருக்குது. ஒரு பெயிண்ட் வாங்கி அடிச்சாச்சுன்னா சூப்பராக இருக்கும்.
பெயிண்ட் வைக்கிறீங்களா?
ஆமாம், ஒரு பெயிண்ட் 60 ரூபா.
60 ரூபாய். அது ஸ்ப்ரே பெயிண்ட்.
ஆமாம், ஸ்ப்ரே பெயிண்ட் வாங்கி அடிச்சாச்சுன்னா சூப்பராக இருக்கும்.
சரிங்க. அந்த பெயிண்ட் ஃபுல்லா இருக்குதுங்களா எப்படிங்க?
பார்த்து ஆ எல்லாத்துலேயும் ஃபுல்லாக இருக்கும்.
சரி சரி. ஸோ இதெல்லாம் பாருங்களேன், வெறும் 10 ரூபாய் தான் இந்த நோட்டெல்லாம். வெளியில எல்லாம் பாத்தீங்கன்னா 25 ரூபாய் வரும். ஸோ நம்ம தாத்தா கிட்ட வெறும் 10 ரூபாய் தான். 20 நோட்டு வாங்குனீங்கன்னா ஒரு நோட்டு ஃப்ரீன்னு சொல்றாங்க. நம்ம கிட்ட என்னென்ன காயின்ஸ்லாம் இருக்குங்கண்ணா?
இதுக்கு வந்து பழைய 1 ரூபா, 2 ரூபா, வெளிநாடு காசு நாணயம்.
ஆ
இது போக வந்து 10 பைசா, 1 பைசா, அரை பைசா, பழைய 4 5 8 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா இந்திரா காந்தி தலை, இந்த ராமர் பட்டாபிஷேக காசு இருக்கு.
ம் ம். இதெல்லாம் எந்த காலத்துல?
இது 1818.
ஓ சரிங்கண்ணா. இதெல்லாம் எவ்வளோண்ணா வரும்?
இதெல்லாம் வந்து 600 ரூபா, 800 ரூபா இப்படி பார்த்து எடைக்கு தகுந்த மாதிரி காசு.
600 ரூபாய்.
100 கிராம்.
இதெல்லாம் என்ன மெட்டல்ல வரும்?
இது வந்து 100 gram copper metal.
Copper metal எல்லாமே. ஒரு காயின் 100 கிராம் இருக்கு.
100 கிராம் இருக்குது, 250 கிராம் இருக்குது.
ஆ,
காயினுக்கு தகுந்த மாதிரி விலையும் நல்லா இருக்கும்.
எப்பவுமே சண்டே மார்க்கெட்ல போட்டிருப்பீங்க கடை.
ஆமாம், கரெக்டாக வந்துடும். ஞாயிற்றுக்கிழமை கொண்டு வந்துடுவோம்.
ஆ சரிண்ணா. பழைய 10 பைசாலாம் இருக்கும்.
எல்லாமே இருக்குது, எல்லா நாணயங்களும் கிடைக்கும்.
60 60 60.
இந்த 10 பைசா 25 பைசாலாம் நாங்க இருக்கும்போது use பண்ணது.
LED bulb ஜோடி 60.
இது எல்லாமே கனடா, யூகே, யூஎஸ்ன்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஃபாரின் காயின்ஸ்.
யாராவது சேல் பண்ணுறதுனா கூட
இப்ப யாராவது பழைய காயின் வச்சிருப்பாங்க, அவங்க கிட்ட நீங்க எடுத்துப்பீங்களா?
அதுக்கிட்ட வாங்கிக்கிருவோம்.
ஓகே, அப்படின்னா எந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம்னா ஃபோன் நம்பர் இருந்தா சொல்லுங்க.
ஃபோன் நம்பரா? இந்த தம்பி ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
9245547654.
ஓகே, அப்ப பழைய காயின் யாராவது வச்சிருந்தா வந்து உங்ககிட்ட சேல் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்களேன், 1952ல ரிலீஸ் பண்ண 100 ரூபாய் நோட்டு. இது பாருங்க, இப்பெல்லாம் அது புழக்கத்திலே இல்லை. இதோட ரேட்லாம் எவ்வளோண்ணா வரும்? 200 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. இந்த மாதிரி பழைய நோட், பழைய காயின்ஸ்லாம் நீங்க வந்து கலெக்ட் பண்றவங்களா இருந்தா நம்ம அண்ணா கடையை வந்து இந்த காயின்லாம் பாருங்களேன், 1818ல வந்து ரிலீஸ் பண்ண காயின். ஃபுல்லா காப்பர், நம்ம ராமரோட உருவம் போட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பிரிட்டிஷ் காலத்துல ரிலீஸ் பண்ணதுன்னு சொல்றாங்க. நல்லா வெயிட்டா இருக்கு. இந்த மாதிரி டிஃப்ரெண்டான காயின், இந்த மாதிரி காயின்லாம் நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். ஸோ இந்த மாதிரி காயின்ஸ்லாம் நம்ம அண்ணா கடையில வந்து அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா கவரே பிரிக்காத புது கேபிளே வந்து 50 ரூபாய் 40 ரூபாய் அந்த ரேட் தான் சொல்றாங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஏதாவது எலக்ட்ரானிக்ஸ் பொருள்ல சார்ஜரோ இல்ல வேற ஏதாவது கனெக்டரோ தேவைப்பட்டுச்சு, இல்ல 3 பின் வயர்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா வெறும் 40 ரூபாயில இருந்தே இங்க வந்து கிடைக்குது. இங்க பாத்தீங்கன்னா பழைய கிளாக்கு, இந்த வால் கிளாக்லாம் சொல்லுவாங்க அந்த காலத்துல இருக்கிறது, அந்த கிளாக்கு, பழைய கிரைண்டரு, ஸ்பீக்கரு, இந்த மாதிரி எல்லாம் வந்து அவைலபிளா இருக்கு. இந்த கிரைண்டர்லாம் பாத்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷன் 400 ரூபாய் தான் சொல்றாங்க. இந்த கடையில பாத்தீங்கன்னா டேப் ரெக்கார்டர் இருக்கு, மிக்சி இருக்கு, heater, water heater, table fan, இந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்டா கிடைக்குது. இது வந்து ஞாயிற்றுக்கிழமை சந்தை மட்டும் கிடையாது, இது வந்து ஏழைகளின் சந்தைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா செகண்ட்ஸ்ல வந்து அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து கிடைக்குது. நீங்க எனக்கு ரேட் கம்மியா புதுசுல வேணும்னு நினைச்சா கூட அங்க புதுசு கூட ரேப் வந்து எடுக்காத புதுசு கூட அங்க அவைலபிளா இருக்கு. ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாமே இருக்கு. இங்க பாருங்களேன், இந்த ஃபேன்லாம் பாத்தீங்கன்னா புதுசா இருக்கு, ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லி. இந்த ஷாப் ஃபுல்லா பாத்தீங்கன்னா எலக்ட்ரானிக், எலக்ட்ரிக்கலா எலக்ட்ரானிக்கா.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
இந்த டேபிள் ஃபேன்லாம் பாத்தீங்கன்னா வெளியே கடைக்கு போனா 3000 ரூபாய்க்கு மேல வரும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா 1800 ரூபாய் தான். 90s கிட்ஸ்க்குலாம் தெரியும் இந்த ஸ்பீக்கர் அப்படியே நம்ம வீட்டுல இருந்துச்சு அப்படின்னா நமக்கு அப்படியே கெத்தா இருக்கும். ஏன்னா இங்க சிடி பிளேயரை போட்டுட்டு இங்க நம்ம சாங் போட்டு ப்ளே பண்ணா பயங்கரமா வீடே அதிரும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் இங்க இருக்கு. நம்ம டேப் யூஸ் பண்ணி பாட்டுலாம் கேட்போம்ல, அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கு. இந்த மாதிரி புது ஸ்பீக்கர்ஸ், பழசு, யூஸ்டு, அன்யூஸ்டு எல்லாமே இருக்கு. நம்ம கடையில என்னென்ன இருக்குன்னா
TV, fridge, washing machine, air cooler, AC எல்லா பொருளுமே கம்மியான ரேட்டு தான்.
ஓகே,
கடையில 5000 ரூபானா நம்மள்ட்ட 3000 ரூபா தான்.
சரி.
அதே மாதிரி டிவிலாம் பாருங்க, இந்த மாதிரி டிவிலாம் 15,000 ரூபா நம்மள்ட்ட 10,000 ரூபா தான்.
Sony TV, Android TV மதுரையில யாருமே கொடுக்க முடியாது. நாங்கள் புது கடை வச்சிருக்கோம். 8000 ரூபா 10,000 ரூபா தான் சோனி டிவியை. மதுரை ஜெயந்திபுரத்தில் நம்ம பிரான்ச் இருக்கு. வாரம் ஒரு நாள் மட்டும் இங்கே சந்தை, ஞாயிற்றுக்கிழமை சந்தையா கடை போடுறோம்.
ஓகேண்ணா. கடை பேர் என்னன்னா?
மூசா பாய் டிவி ஷாப்னு போட்டால் நெட்டில் போட்டால் வந்துடும். YouTube, Facebook, Instagram.
ஓகேண்ணா.
நம்ம கடை இருக்கு. 3 கடை ஜெயந்திபுரத்தில் வச்சிருக்கோம்.
ஓகே.
வாரம் ஒரு நாள் மட்டும் காலைல 7 மணிக்கு வருவோம். நைட்டு 6 மணி வரைக்கும் கடை போட்டிருப்போம்.
சரிங்கண்ணா.
எல்லாமே கேரண்டியோட கொடுப்போம். பொருள் பூரா நல்லா இருக்கும். ஓடுதுன்னா ஓடுன்னு சொல்லி, ஓடாதுன்னா ஓடாது சொல்லி தான் கொடுப்போம். யாரையும் ஏமாற்றி வியாபாரம் பார்க்க மாட்டோம்.
சரிங்கண்ணா.
நாங்கள் சொல்லிடுவோம், உள்ளது உள்ளபடிதான்.
ஓகே.
இந்த ஏர்குலர்லாம் பார்த்தீங்கன்னா கடையில் 6000 ரூபா, நம்ம வெறும் 4500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகேண்ணா. ஆ,
என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆமாம் புதுசு, ஒரு வருஷம் கேரண்டி.
புதுசு.
என்ன கேட்டீங்கன்னா 50 பீஸ் எடுக்கிறாங்க எங்களுக்கு இந்த ரேட்டு. இப்போ நீங்கள் போய் வாங்கினா கூட 6000 ரூபா தான் கடையில்.
ம். ஓகேண்ணா.
நம்ம மொத்தமாக எடுக்கிறாலும் அந்த ரேட்டு கொடுக்குறாங்க.
ஓகே.
ஓகே, எல்லாமே ஒர்க்கிங் கேரண்டி ஐட்டம், புதுசு எல்லாமே.
இது எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்கு. ஓகேண்ணா.
ஆம்பு எல்லாமே கம்பெனி ஐட்டம் தான். நம்மகிட்ட செக் பண்ணியே கொடுத்துருவோம்.
ஓகே, எல்லாமே செக் பண்ணி கொடுத்துருவீங்க.
இன்வெர்டர் வச்சு செக் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா.
தொடர்பு கொள்ளுங்க. நம்ம நம்பர் சரியா ஜெயந்திபுரத்தில் கடை இருக்கு.
கொஞ்சம் பக்கத்துல வச்சு நம்பர் மட்டும் சொல்லிடுங்க.
என் நம்பரு 96 88 34 35 63. மூசா பாயின்னு போட்டால் யூடியூப்ல போட்டாலும் வரும், ஃபேஸ்புக்கில் போட்டாலும் வரும், இன்ஸ்டாகிராம்ல வரும்.
ஓகேண்ணா.
Okay, thank you thank you.
ரொம்ப
வெளியே 8 ரூபா சொல்கிறாங்க, இங்கே 4 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். அண்ணன் சீட்டு வீட்டில் இருக்கோம்னாப்ல, அதனால் வந்து இங்கே வாங்கினோம். எல்லாமே செக் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு. ஒரு வருஷம் வாரண்டின்னு வேறு சொல்கிறாங்க.
ம்.
அவங்க பிரான்ச் பார்த்தா அவனியாபுரத்தில் இதில் இருக்கான், அதனால் வாங்கியிருக்கோம். நல்லா தான் இருக்குது. 4 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. 4,500 சொன்னாங்க, கம்மி பண்ணி தான் கொடுத்துருக்காங்க.
சரிப்பா. Air cooler இல்லையா?
Hair cooler அடிக்கடி வாங்கி வார வாரம் இங்கே தான் வருவோம்.
okay.
ஏதாவது தேவைப்பட்டா வீட்டுக்கு யூஸ் வாங்கிக்கிறோம்.
ஸோ நம்மலாம் பார்த்தீங்கன்னா ஷோரூம்ல ஆயிரம் ஆயிரமா செலவு பண்றோம் எலக்ட்ரிக்கல் பொருள், எலக்ட்ரானிக்ஸ் பொருள்லாம் வாங்குறதுக்கு. இங்க மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா இவ்வளோ கம்மியா, கடை ஃபுல்லாவே கூட்டம் தான். நேர்ல வந்து மக்கள் வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. அங்க பாருங்களேன், அங்கெல்லாம் இன்வெர்டர் இருக்கு, செக் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
6000 ரூபா 5000 ரூபாய்.
எல்லாமே பாத்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. ஸோ ஞாயிற்றுக்கிழமை சந்தையில டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே நல்ல சீப்பான ரேட்ல நல்ல குவாலிட்டியோட 1 இயர் வாரண்டியோட இந்த கடையில கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஏழைகளின் மார்க்கெட்னு சொல்லி ஏன் சொன்னேன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வெண்கலம். எவ்வளோ நான் ரேட் வரும்? இதெல்லாம் பாத்தீங்கன்னா 700 ரூபாய். நல்ல வெயிட்டா இருக்கு. இங்க பாருங்க, இந்த மாதிரி சலங்கையெல்லாம் இருக்கு. சந்திரமுகி சலங்கை போல இதெல்லாம். தண்டை கொலுசெல்லாம் போட்டுட்டு இருக்கோம் இல்லையா? சோ அந்த காலத்துல இந்த மாதிரி தண்டை தான் யூஸ் பண்ணுவாங்க. ஜோடி பாத்தீங்கன்னா 600 ரூபாய் சொல்றாங்க. இந்த குதிரையெல்லாம் பாத்தீங்கன்னா 3000 ருபீஸா. நல்லா அப்படியே ஓடுற மாதிரி இருக்கு பாருங்களேன். அந்த காலத்து டெலிஃபோன் இல்லைங்களா,
ஜெர்மன் நாட்டு.
ஜெர்மன் நாட்டோடது. ஸோ அதெல்லாம் எவ்வளோண்ணா வரும்?
600.
600 ரூபா. ஸோ அந்த ஃபோன்லாம் நம்ம சின்ன வயசா இருக்கும்போது இருந்தது. அதெல்லாம் பாத்தீங்கன்னா 600 ரூபாய். நிறைய அந்த காலத்து கேமரா இதெல்லாம் இருக்கு பாருங்களேன். இந்த கேமராஸ்லாம் எவ்வளோண்ணா வரும்?
கேமராலாம் நான் இப்போ பழசு தான்.
ஷோ பீஸாக வைக்கலாம், யூஸ் ஆகாது.
ம் ம் ஷோ பீஸு அது எல்லாமே எவ்வளோ வரும்?
ஒரு பீஸ் 200 வரும்.
200 ரூபாய் கிட்ட வரும். நிறைய கேமராஸ் இருக்கு பாருங்க, அந்த காலத்து கேமராஸ்லாம். அதெல்லாம் வந்து 200 ரூபாய், 150 ரூபா அந்த மாதிரி. அதெல்லாம் ஷோக்கு தான் வைக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் என்னதுன்னா
லைட் வாசல்ல மாட்டணும்.
லைட்டுங்களா? இதுல கனெக்ட் பண்ணி வயர் யூஸ் பண்ணி கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், மாட்டு
இங்க பாருங்களேன், இதெல்லாம் நம்ம பார்த்ததே கிடையாது.
தலை வாசல்ல மாட்டு.
வயர் கனெக்ட் பண்ணி லைட்டு, இது பாத்தீங்கன்னா வெண்கலத்துல இருக்கு. ஸோ நம்ம வயர் கனெக்ட் பண்ணி லைட் வந்து எரிய வச்சுக்கலாமா? இது எவ்வளோண்ணா ரேட்டு?
ரெண்டு பீஸ் 600.
600 ரூபாய் இதோட ரேட். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆன்டிக் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்கு. சின்ன சின்னதுல இருந்து பெரிய பெரிய கலெக்ஷன்ஸ் வரையும் இருக்கு. நம்ம அண்ணாவை கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு நல்ல ரேட்டு கொடுப்பாங்க. சரி, இந்த பொருள்லாம் எங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களை எந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணலாம்?
நம்பர்
நம்பர் மட்டும் சொல்லுங்க.
88 70 24 23 14.
ம் ஓகே. அந்த காலத்து கேரியரு இது எல்லாமே பாத்தீங்கன்னா பித்தளையில தான் இருக்கு. இங்க பாருங்களேன், இதெல்லாம் வந்து ஸ்டீலு வுட்டு பெயிண்டிங் டிசைன்ல வந்து ஃபினிஷிங் இருக்கு. இதெல்லாம் புது கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் வெறும் 4000 ரூபாய் தான். கடையிலலாம் பாத்தீங்கன்னா 6500 ரூபாய் ரேட்டு போறது. இங்கே நம்ம மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா வெறும் 4000 ரூபாய் தான். ஸோ இந்த ஷாப்ல பாத்தீங்கன்னா பெரிய பெரிய குத்து விளக்கு, விளக்கு, இந்த மாதிரி பெரிய பெரிய தூக்கு சட்டி. இங்க பாருங்க, இவ்வளோ பெரிய தூக்கு சட்டி எல்லாமே பாத்தீங்கன்னா பித்தளையில தான் இருக்கு. நல்ல வெயிட்டா சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உள்ள இருக்கு. யாருக்கு தெரியும் இதுக்குள்ள அலாவுதீன் பூதம் இருந்தா கூட இருக்கும். அந்த மாதிரி நிறைய ஜக்கெல்லாம் இருக்கு. இதெல்லாம் வெயிட் ரேட்டானா எல்லாமே பாத்தீங்கன்னா வெயிட் ரேட்டு தான். கிலோ எவ்வளோண்ணா? 800 ரூபாய். ஒரு கிலோ பாத்தீங்கன்னா 800 ரூபாய். ஸோ இதுல என்ன ரேட், என்ன வெயிட் வருதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க ரேட் கொடுத்து வாங்கிக்கலாம். சீலிங் ஃபேன்லாம் இங்கே அவைலபிளா இருக்கு. எல்லாமே புதுசு தான். 1200 ரூபாய் சொல்றாங்க. நம்ம ஷோரூம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா 2000 ரூபாய், 2500 ரூபாய் வரும். பட் இங்க 1200 மட்டும்தான். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி அந்த சர்க்கியூட் பாக்ஸ் வைப்போம் இல்லையா, ஸோ அந்த இது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பாக்ஸே ஓப்பன் பண்ணவே இல்லை, வெறும் 600 ருபீஸ் தான். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்பி வாங்கலாம். அப்படியே இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்கூல் பேக்ஸ் இருக்கு.
100 ரூபாய் 150 ரூபாய் தான் இந்த ஸ்கூல் பேக்லாம். இங்க பாருங்க, இந்த ஸ்கூல் பேக்லாம் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் தான். கொஞ்சம் பெருசா வாங்குறீங்க அப்படின்னா இதெல்லாம் 150 ரூபாய். ஸோ இதெல்லாம் நல்ல கலெக்ஷன்ஸ் தான். 150 ரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாம். 100, 150 இதெல்லாம் 100 ரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாங்க. சூப்பராக இருக்கு, குவாலிட்டியும் நல்லா இருக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸு, வுட் ஐட்டம்ஸு, அந்த காலத்து டேப் ரெக்கார்டு இதெல்லாம் இருக்கு பாருங்க. இதெல்லாம் நம்ம தாத்தா காலத்து டேப் ரெக்கார்டு. நீங்க ஒரு ஆன்டிக் லவ்வரா இருந்தீங்க அப்படின்னா ஆன்டிக் கலெக்ஷன்ஸ் நிறைய எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஷாப்ல அவைலபிளா இருக்கு. நம்ம சென்னையில எப்படி பல்லாவரம் மார்க்கெட் அந்த மாதிரி இங்க நம்ம மதுரையில இந்த ஞாயிற்றுக்கிழமை சந்தைங்க. இவ்வளவு நேரம் நம்ம வந்து பித்தளை அந்த மாதிரி ஜாமான் பார்த்துட்டு இருந்தோம், ஆன்டிக்ஸ் கலெக்ஷன்ஸ். இப்போ பாத்தீங்கன்னா எல்லாமே இரும்பு ஜாமான். இரும்புல என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்கோ எல்லாமே நம்ம அண்ணாட்ட இருக்கு. அங்க பாருங்க, மொபைல் போன்லாம் வச்சிருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோண்ணா வரும்? வெயிட் ரேட்டா? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு. இந்த மாதிரி டூல்ஸ்லாம் நீங்க வந்து செகண்ட்ஸ்ல வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இங்க தாராளமா வந்து வாங்கலாம். சீப் அண்ட் பெஸ்டா வந்து வாங்கிக்கலாம். இங்க பாருங்க, குழந்தைக்கான ட்ரெஸ்ஸு, ஷார்ட்ஸு இது எல்லாமே இங்க இருக்கு. இங்க பாருங்களேன், குட்டி குட்டி டேபிள், நம்ம வீட்டு பூஜை ரூம்ல வைக்கிற மாதிரியான ஷெல்ஃபு, இந்த மாதிரிலாம் இந்த ஷாப்ல இருக்கு. அருகாமனை எல்லாமே இருக்கு. அருகாமனை எல்லாம் பாத்தீங்கன்னா 100 ரூபாய் தான். இங்க பாருங்களேன், தேங்காய் திருவி. இதெல்லாம் நம்ம கிச்சன்ல வந்து அப்படியே செட் பண்ணி வச்சுக்கலாம் தேங்காய் திருவுறதுக்கு. இதெல்லாம் எவ்வளவு காசுங்கய்யா? இதெல்லாம் பாத்தீங்கன்னா 80 ருபீஸ் தேங்காய் திருவி எல்லாம். இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய டூல்ஸ் இருக்கு. ஸோ நம்ம மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா ஆன்டிக்ஸ் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி டாய்ஸ் கூட ஹோல்சேல் பண்றவங்க இங்க ஷாப் போட்டிருக்காங்க. இங்க டாய்ஸ்லாம் ஸ்டார்டிங் ரேட் எவ்வளோங்க சார்? 50 ரூபாயில இருந்து இருக்கு. ஷாப்ஸை கம்பேர் பண்ணும்போது கடையை கம்பேர் பண்ணும்போது எப்படி இங்க டாய்ஸ்லாம் எப்படி?
கடையில் வந்து அவங்க கடை வாடகை அது இதுன்னு அதனால கொஞ்சம் ஒரு 10-20 ரூபா 30 ரூபா கூட சொல்லுவாங்க. நம்ம கொஞ்சம் பிளாக் ஆக்குறதுனால ஓரளவுக்கு மக்களுக்கு கொஞ்சம் கம்மியாக கொடுப்போம்.
கம்மியா. ஓகேங்க.
இது வந்து நாங்கள் மாதம் மாதம் கேஸ் கொடுத்து கட்டுறோம்.
ம். இப்போ இது எல்லாமே புது டாய்ஸ் தான்.
இதெல்லாம் பூரா புது டாய்ஸ் தான்.
ஓகேங்க.
சிலது வந்து கம்மியாக வரும், மொத்தமாக எடுத்து கொஞ்சம் டேமேஜுங்களாக இருக்கும், அது கொஞ்சம் சீப்பாக கொடுப்போம்.
ஆ. ம் ம் ம்.
கொஞ்சம் சரி பண்ணுவோம் முடிஞ்ச அளவுக்கு, இல்லைன்னா அவங்க பார்த்துக்குருவாங்க.
ஆ சரிங்க.
இதில் 20 ரூபா 30 ரூபா எலக்ட்ரானிக் ஐட்டம்லாம் இருக்குது, டாய்ஸ் இருக்குது. செண்டு வந்து 120 ரூபானே, 199 ரூபா எம்ஆர்பி ரேட்டு, வெறும் 120 ரூபாய்க்கு. பார்த்தீங்கன்னா சைக்கிள் இதில் வந்து சின்ன சின்ன டேமேஜ் இருக்கும். கடையில் 600 ரூபாய்க்கு விற்பாங்க, நம்ம ஒரு 350 ரூபா 400 ரூபாய்க்கு கொடுப்போம்.
சரிங்க.
இன்னும் கம்மியாக எதிர்பார்த்து வருவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் கொடுப்போம்.
ம்
அதே ரேட்டு சொன்னோம்னா கடையிலே வாங்கிக்கிறோம்னு போயிடுவாங்க.
ம். இப்போ ஞாயிற்றுக்கிழமை எப்போவுமே நம்ம கடை இருக்கும்.
ஞாயிற்றுக்கிழமை சண்டே வந்து கம்ப்ளீட்டாக வந்துடுவாங்க.
நம்ம கடை எப்போவுமே இருக்கும்.
என்ன பெருநாளாக இருந்தாலும் சரி, தீபாவளியாக இருந்தாலும் சரி, அன்றைக்கி ஒரு நாள் வந்துடுவாங்க.
சரி.
So இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி யூஸ் பண்ண அந்த நோக்கியா யூஸ் பண்ணும்போது பேட்ரி எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, பேட்ரி மொபைலு, அதுக்கான பேட்ரிஸ் எல்லாமே இருக்குது. சாம்சங்லேருந்து நோக்கியா, கார்பனு எல்லா ஃபோனுக்கான பேட்டரியும் இங்கே இருக்குது. அது கூடவே சார்ஜரும் இங்கே அவைலபிளாக இருக்குது. யூஸ்டு சார்ஜர், மவுஸு எல்லாமே இருக்குது. சார்ஜ் எல்லாம் எவ்வளோண்ணா வரும்? 20 ரூபா. இங்கே எலக்ட்ரிக்கல்ஸு, எலக்ட்ரானிக்ஸு இந்த மாதிரி எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்களேன், அடுப்பு கூட இருக்குது. இண்டக்ஷன் ஸ்டவ்லாம் எவ்வளோண்ணா வரும்? 200 ரூபா தான். ஒருவேளை வந்து இண்டக்ஷன் ஸ்டவ்க்கு ஏதாவது ஸ்பேர் பார்ட்ஸ் தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி வாங்கிக்கலாம். 200 ரூபா தான். அந்த கீபோர்ட்லான்னா அந்த சின்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா 300 ரூபா, பெருசு வந்து 500 ரூபா. இந்த கேஸ் அடுப்பு ஒர்க் ஆகும். இது எவ்வளோன்னா இங்கே பாருங்களேன், இந்த கேஸ் அடுப்பு வந்து ஒர்க் ஆகுமா, வெறும் 600 ருபீஸ் தான். இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸுமே இங்கே இருக்குது. குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்கு வரையும் எல்லா பக்கமுமே ட்ரெஸ்ஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லாமே சீப்பாக 40 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா. ஹை ரேட்டே பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். ஷர்ட்டே பார்த்தீங்கன்னா வெறும் 50 ருபீஸ் தான். இங்கே பாருங்க, குட்டி குழந்தைங்களுக்கான வாட்சு. இந்த ஷாப்பில் பாருங்களேன், அயன் பாக்ஸு, மோட்ரு, இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் பொருள் எல்லாமே இருக்குது. அயன் பாக்ஸ்லாம் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் 300 ரூபாய் தான். அயன் பாக்ஸ்லாம் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் 300 ரூபாய் தான். இங்கே பாருங்களேன், நிறைய டிவி கலெக்ஷன்ஸ் இருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா 800 ரூபாய், ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்கு. 800 ருபீஸ். ஒர்க் ஆகிற கண்டிஷன்ஸில் இருக்க ரிமோட்லாம் பார்த்தீங்கன்னா 330 ருபீஸ் தான்.
இது என்னது வித்தியாசமா இருக்கு?
இழுப்பு பாத்திரம், இடுக்கி பாத்திரம் சூடு வராமல் எடுக்கலாம்.
இடுக்கி.
அப்படியே பிடிச்சி எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும் சுடாமல்.
ஓகே, அது எப்படி நான் யூஸ் பண்றது?
அதனால இது அப்படி பிடிச்சி அப்படியே விட்டுறணும். அப்படியே வச்சுட்டு அப்படியே எடுத்துடலாம் அழகா.
இந்த கறி துணியெல்லாம் யூஸ் பண்ணாம.
கறித்துணி இல்லாமல் அப்படியே பிடிச்சி இறக்கலாம் அழகா மீனை. அமைக்கிறது டைட்டாக இருக்கும். பெரிய பானைன்னா ரெண்டு வச்சுக்கலாம். வெயிட்டான பாத்திரம் தான் ரெண்டு வச்சு எடுக்கலாம்.
ஆ
இட்லி தட்டு எடுக்கலாம். அதில் இட்லி பிளேட் எடுக்கிறதுக்கு அழகாக எடுக்கலாம்.
ஆ
எல்லாமே அதில் நீங்கள் எடுக்கலாம் அழகாக அப்படி பிடிச்சி எடுக்கலாம்.
இங்க பாருங்க, நிறைய இந்த மாதிரி சாவி ஷாப்லாம் இருக்கு. இந்த சந்தை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மதுரை ஞாயிற்றுக்கிழமை சந்தை இருக்கும் இல்லைங்களா, அது பக்கத்துலயே அந்த பாலத்துக்கு கீழே ஃபுல்லா வந்து பாலத்து ஏத்தத்துலயும் பாலத்துக்கு கீழேயும் இந்த ஷாப் எல்லாமே அவைலபிளா இருக்கு. சென்னையில நம்ம பல்லாவரம் மார்க்கெட் வெள்ளிக்கிழமை போடுவாங்க இல்லையா, ஸோ அதே மாதிரி தான் மதுரையில ஞாயிற்றுக்கிழமை இந்த சந்தை போடுறாங்க. எல்லாமே இருக்கு. வந்து நீங்க ஒரு தடவை விசிட் பண்ணுங்க. உங்களுக்கான பொருட்களை மகிழ்ச்சியா வாங்கிட்டு போங்க மதுரை மக்களே.
இந்த வீடியோ கண்டிப்பா உங்களை மார்க்கெட்டுக்கே கூட்டிட்டு போயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம madurai2madras சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்காதீங்க. Thank you all.